என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டத்தில் 16 வருடங்கள் வந்து ஆதரவற்றவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற குழந்தைகள், வயதான முதியவர்களுக்கு நம்ம வந்து தேடி போயிட்டு அன்றாட அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் நம்ம செஞ்சுட்டு வரோம். தினந்தோறும் 200 பேருக்கு மேலே நம்ம வீட்டில் உணவு சமைச்சு மயிலாடுதுறை சுற்று வட்டாரம் பகுதி இருக்கக்கூடியவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் நம்ம வந்து உணவுகள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்றவங்களுக்கு கொடுத்து பசியை போக்கிட்டு வரோம். மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை முடி வெட்டி குளிப்பாட்டி அவங்க ட்ரெஸ்ஸு மாற்றி அவங்க அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு அழைச்சி போய் அவங்களுக்கு வந்து ஒரு மறுவாழ்வு கொடுக்குறோம். ஒரு மனநலம் காப்பகத்தில் சேர்த்து மறுவாழ்வு கொடுக்குறோம். இது போல் நிறைய விஷயங்கள் வந்து தினந்தோறும் நம்ம செஞ்சுட்டு வரும்போது நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்து நம்ம வந்து திருப்பூண்டி அப்படின்ற ஒரு பைபாஸில் வந்து ஒரு 25 வயது மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞர் வந்து அதிக முடி, துர்நாற்றம், அதுக்கப்புறம் அழுக்கு ட்ரெஸ்ஸோட சுற்றிக்கிட்டு இருக்கிறதா நமக்கு வந்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக அந்த இடத்துக்கு நம்ம இன்றைக்கி வந்தோம். வந்து பார்க்கும்போது அவர் வந்து எப்படின்னா, அவருக்கு வந்து கை கால் எல்லாத்துலேயுமே வந்து காயம் இருக்குது. அவர் வட மாநிலத்தை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அவர் இங்கே வந்து எதனால் அப்படி இருக்குங்கிறதே தெரியல. ஆனால் வந்து அவரை பார்க்கும்போது முதல்ல எங்கள்கிட்ட வந்து ரொம்ப கடுமையாக இருந்தார். இது மாதிரி நாங்கள் முடி வெட்டுறதுன்னு சொன்னோடனே எங்களெல்லாம் இழுத்து தள்ளிட்டு ஓடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அவளை முடி வெட்டி குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸு மாற்றின பிறகு நம்மளை போல் மனிதனாகவே அவர் மாறிட்டார். அதுதான் பெரிய நான் புனிதமான சேவையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து மனித நேயங்கிறது வந்து எல்லாருக்குமே வேணும். இன்றைக்கி வந்து அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவரை மீட்டு எடுத்து அவரை வந்து ஒரு மனநலம் காப்பகத்தில் சேர்த்து மறுவாழ்வு அளிக்க போகிறோம். அதுக்கு பாதுகாப்பாக வந்து காவல் நிலையத்துக்கு போய் அதில் உள்ள என்ன ரூல்ஸு ரெகுலேஷன் எல்லாமே ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் அவரை வந்து இல்லத்தில் சேர்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இது போல் உள்ள மனிதர்களை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தொடர்.